HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். Gemology அப்படிங்கிற இந்த கான்செப்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜெம் என்னென்னா கோரல், பவளம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல சிகப்பு கலரில் நம்மளுடைய ரத்தத்துடைய நிறத்தில் இந்த பவளம் இருக்கும். இந்த பவளம் வந்து பவள பாறையிலேருந்து நம்ம எடுக்கிறோம். கடலுக்கு அடியில் அல்லது சில பாறைகள், அதாவது விஞ்ஞான ரீதியாக நம்ம பார்த்தோம்னா அது ஒரு செடி மாதிரி இருக்கும். அதை நம்ம எடுக்கும் போது அது பவளமணியாக மாறும். இந்த பவளம் வந்து நம்ம முன்னோர்கள் ராஜாக்கள்லாம் நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. இது என்ன ஸ்பெஷாலிட்டி இந்த பவளத்தில், இது அணிஞ்சா நமக்கு ஏதாவது லக்கு கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பவளத்துடைய முக்கியமான தன்மையே வந்து ஹெல்த் தான். என்ன ஹெல்த் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்மளுடைய ரத்தம் தான் நம்மளுடைய உடலில் உள்ள சக்திகள், நியூட்ரிஷன் பேலன்ஸ் ப்ளஸ் நம்மளுடைய ஹார்மோன்ஸ்லாம் பேலன்ஸாக இருக்கிறதுக்கு, மசில், நர்வ்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம பிளட் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அந்த பிளட்டில் உள்ள சக்தி, இந்த ரத்தத்தில் உள்ள அணுக்களுடைய சக்தியை வந்து தக்க வைக்கிறதுக்கு இந்த பவளம் வந்து மிக மிக உறுதுணையாக நமக்கு இருக்கும். இது எப்படி நமக்கு வேலை செய்யும் அப்படின்னு பார்க்கும்போது, பவளம் வந்து நம்ம ஒரு மாலையாக கூட நம்ம அணிஞ்சிக்கலாம். இந்த பவளம் மாலையாக நம்ம அணியும் போது அந்த பவளம் என்ன செய்யும், தண்ணியில் நம்ம ரோம துவாரங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி நம்ம உடலோட உடலாக அது வந்து கலக்க ஆரம்பிச்சிடும். அப்படி கலக்கும் போது நம்மளோட பிளட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் பண்ண ஆரம்பிக்கும். ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஸ்கின்லேயே வந்து இந்த பவளம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற ஆரம்பிச்சதுன்னா நம்மளுடைய சருமத்து சம்மந்தப்பட்ட நோய்கள் ப்ளஸ் நம்ம ரத்த சம்மந்தப்பட்ட நோய்கள், நம்ம எலும்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் இதெல்லாமே நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். பவளத்தோட ஸ்பெஷாலிட்டியே இதுதான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இந்த பவளம் வந்து கரேஜ், ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ரத்தினமாக இந்த பவளத்தை நம்ம பார்க்கலாம். அதை வந்து சில மந்த்ரா சாண்டிங் ஜபம் கொடுத்து நீங்கள் வந்து அணியும் போது உங்களுக்கு வந்து ஒரு அபிரீதியான ஒரு தைரியம், will power, எதிரிகிட்ட வந்து நீங்கள் வந்து உங்களை காப்பாற்றிக்கிற ஒரு கவச்சம் மாதிரியும் அது வந்து வேலை செய்யும். அதேமாதிரி பவளத்தை நீங்கள் ஒரு மோதிரமாகவும் அணியலாம். நீங்கள் மோதிரமாக தங்கத்தில் செஞ்சு அணியும் போது ஒரு ராஜயோகத்தை வந்து இந்த பவளம் வந்து உண்டு செய்யும். அதே மாதிரி இந்த பவள ரத்தினத்தை வந்து அணியும் போது ஆள்காட்டி விரல் இல்லை மோதிர விரல், இந்த ரெண்டு விரலில் மட்டும்தான் நீங்கள் அணியிறது அட்வைசபிளான ஒரு விரலை நம்ம சொல்கிறோம். காரணம் என்னென்னா, இந்த பவளம் வந்து குருவுடைய ஒரு நட்பு கோலாகும், அதாவது செவ்வாய் வந்து குருவுடைய நட்பு கோலாகவும் சூரியனுக்கு ரொம்ப ஒத்து போகக்கூடிய ஒரு கோலாக இருக்கிறதுனால அந்த விரல்களில் அணியும் போது அதோடைய பலனை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கலாம். இந்த பவளத்துக்கு இன்னும் நிறைய ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது. பவளம் வந்து ஃபேமிலி லைஃப் இருக்கிறவங்களுக்கு ஒருவேளை கருத்து வேறுபாடு இருக்குது, சண்டை சச்சரவுகள் இருக்குன்னா, இரு பார்ட்னர்ஸ் ரெண்டு பேருமே இந்த பவளத்தை அணியும் போது அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஹார்மனி கனெக்டிவிட்டி வந்து உண்டு செய்யும். ஸோ விமன் வந்து லெஃப்ட்லேயும் மென் வந்து ரைட்லேயும் யூஸ் பண்ணாங்கன்னா இந்த பவளம் மோதிரம் அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யமான ரத்த சம்மந்தப்பட்ட உறவை வந்து ஆளுமையாக ரொம்ப ஆழமாக ஏற்படுத்துன்றது ஒரு ரொம்ப முன் முன்னோக்கின ஒரு கதையாக தெரியுது. அதே மாதிரி இந்த பவளம் வந்து இன்னும் அதோடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தோம்னா, பவள பொடி வந்து சில பேர் உணவில் கூட சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்த பவள பொடி வந்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லாமல் மன தெளிவு, ஒரு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ரொம்ப தெளிவான சிந்தனையோடு இருக்கிறதுக்கும் அந்த பவளம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்க்கப்படுது. அதேமாதிரி பவளம் வந்து ஒரு மங்களம் அப்படின்னு சொல்கிறோம். மங்களம்னா என்னென்னா, எந்த ஒரு சுப நிகழ்ச்சி எடுத்தாலுமே நம்மளுடைய கலாச்சார ரீதியாக இந்த குங்குமம் வந்து எல்லாருக்கும் வைப்பாங்க. அந்த குங்குமத்துடைய நிறம் வந்து சிகப்பு. அது வந்து என்ன அடையாளம்னு பார்க்கும்போது இந்த செவ்வாயுடைய அந்த அடையாளம் தான் அந்த குங்குமம். ஸோ சிகப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு மங்களம். அந்த பவளத்தை யாரெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கையில் பெண்கள் குறிப்பாக வந்து லேடிஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு ஒரு மங்களகரமான எஃபெக்டை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவங்க சுப காரியம் நடக்கும், ஏதாவது தடப்பட்ட காரியம் வந்து அந்த காரியங்கள்லாம் தடையெல்லாம் விலக்கி கொடுத்துரும். தோஷம் எதாவது இருந்தால் நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். நெகட்டிவிட்டி ஏதாவது இருந்தால் அந்த நெகட்டிவிட்டி வந்து தாட்லேருந்து விலகி போகும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புராணத்துலலாம் ரொம்ப பழமையான காலத்தில் அந்த பவளம் வந்து கழுத்தில் ஒரு சின்ன மணியாக செஞ்சு அதில் ருத்ராட்ச மணியோட கோத்து கூட யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் என்னென்னா அவங்களுக்கு அது எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் தீய சக்திக்கிட்ட இருந்து அவங்கள வந்து காப்பாற்றி கொடுக்கும். ஸோ பவளத்துக்கு நிறைய பாசிட்டிவ் பெனிஃபிட்ஸ் இருந்துகிட்டே இருக்குது. இதன் காரணமாக தான் அந்த பவளம் இத்தனை ஆண்டு காலமாக நமக்கு வந்து தொடர்ச்சியாக நம்மளுடைய நடைமுறை பழக்கத்தில் ஒன்று பண்ணி பயன்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த பவளம் வந்து வெள்ளிலையும் யூஸ் பண்ணலாம், தங்கத்துலையும் யூஸ் பண்ணலாம். ரெண்டு மெட்டல்லையும் நீங்கள் வந்து மோதிரமாகவும் அல்லது நீங்கள் வந்து ஒரு மாலையாக கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பவளத்தினுடைய பயன்பாடுகளை தெரிஞ்சு நீங்கள் பயன்படுத்துங்க. யாரெல்லாம் பவளம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, செவ்வாயோடைய ஆதிக்கம் உள்ளவங்க பவளம் வந்து பொதுவாக அதிகமாக யூஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு மேஷ ராசி இல்லைன்னா விருச்சிக ராசி, இந்த ரெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பவளம் வந்து இயற்கையாக ரொம்ப சூட்டபிளான ஒரு ஜெம்ஸ்டோனாக நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி மூணு நட்சத்திரங்கள், அவிட்ட நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், மிருகசீட நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பவளம் வந்து ரொம்ப ஒத்து போகக்கூடிய ரத்தினமாக நம்ம பார்க்குறோம். இதை தாண்டி உங்களுடைய ஜாதகத்திலையும் உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து யோகமாக இருந்தால், இல்லை உங்களுக்கு உச்சம் பெற்று இருந்தால், இல்லை உங்கள் லக்னத்திலேயோ இல்லை லக்னத்துக்கு சாதகமான இடங்கள்ல இந்த செவ்வாய் இருந்தால் நீங்கள் இந்த பவளத்தை வந்து மோதிரமாகவோ இல்லை நீங்கள் மாலையாவோ பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த பவளம் வந்து திசை உங்களுக்கு செவ்வாய் திசை நடக்குதுன்னு சொன்னோம்னா அந்த திசைக்கும் இந்த பவளத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒருவேளை இதில் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, இது யார் பயன் பயன்படுத்தலாமா, நான் பயன்படுத்தக்கூடாதான்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் you can call my number for clarifications. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட. HEADLINES T V app download பண்ணிங்க. எவ்ரிடே உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். HEADLINES TV சார்பாக ஷானார்.